நம்ம சேனலை பார்க்கறவருக்கும் வணக்கம் நண்பர்களே. சிவாஜி சாருடைய ஒரு திரைப்படத்துக்கு கண்ணதாசன் அவர்கள் ஒரு பாடலை வந்து எழுதுறாரு. அந்த பாடல் எழுதி முடித்த உடனேயே அந்த பாடல் இசையமைப்புக்காக அனுப்பப்பட்டது. அப்போ அந்த பாடலுக்கு இசையமைத்த MSV அந்த ஸ்பாட்லேயே அந்த பாடலுடைய வரிகளை கேட்டு கதறி அழுதுட்டாரு. அதுக்கப்புறம் இசையமைச்சாச்சு. இசையமைச்சு முடித்த உடனேயே அந்த ஒரு பாடலை TMS பாடணும். TMS பாடும்போது கூட அந்த ஒரு வரியை கேட்டு TMSும் அழுதுட்டாரு. அதுக்கப்புறம் பாடலும் பாடி முடிஞ்சு வெளிவந்த உடனேயே சிவாஜி சார் கைக்கு வந்து அது ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு போகுது. அப்போ அந்த டைமில் அந்த ஒரு பாடலை கேட்ட சிவாஜி சாரும் கதறி அழுதுருக்காரு. இப்படி மூன்று பேர்த்தையுமே ஒரு பாடல் வந்து அழ வச்சிருக்கு. எந்த பாடல் அது, எந்த ஒரு திரைப்படத்தில் அது இடம் பெற்றிருக்கு, நடந்த சம்பவம் என்ன அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சரி வாங்க பார்க்கலாம். 1981ஆம் ஆண்டு நடிகர் மேஜர் சுந்தரராஜன் இயக்கத்தில் வெளிவந்த திரைப்படம் தான் கல்தூண். இந்த ஒரு படத்தில் சிவாஜி சாரும் கே.ஆர். விஜயாவும் இணைந்து நடிச்சிருந்தாங்க. இந்த படத்துக்கு இசையமைத்தவர் MS Viswanathan. இந்த படத்தில் கிட்டத்தட்ட 3 பாடல்கள் இடம்பெற்றிருக்கும். ஓகேவா? இந்த 3 பாடல்களையுமே கவியரசர் கண்ணதாசன் தான் எழுதியிருந்தார். இந்த படம் தேட்டரில் வெளியாகி மிகப்பெரிய வெற்றியை அடைஞ்சது. அதே சமயம் இந்த படத்தில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்கள் எல்லாமே மிகப்பெரிய வரவேற்பை பெற்றது. இந்த ஒரு படத்துடைய கதை என்ன அப்படின்னா, கிராமத்தில் எல்லாரும் மதிக்கக்கூடிய ஒரு விவசாயியாக இருக்கக்கூடிய ஒருத்தவர் தான் சிவாஜி சார். அவருடைய மனைவி கே.ஆர். விஜயா. இவங்களுக்கு 2 மகன்கள் இருக்கிறாங்க. இதில் ஒரு மகன் வந்து வாய் திக்கி திக்கி பேசுவார். ஆனால் இன்னொரு மகன் வந்து திக்கி திக்கி பேச மாட்டார். நார்மலாக எல்லாரும் மாதிரியுமே நல்லா பேசக்கூடிய ஒருத்தர். இதனாலேயே அப்பா அம்மாவையும் சரி யாரையுமே மதிக்காமல் ஒரு ஆணவத்தில் தான் வந்து அவர் வந்து இருப்பார். அது மட்டும் இல்லாமல் பட்டணத்துக்கு படிக்கிறதுக்காக அவர் போவார். அப்போ அங்கே இருக்கக்கூடிய பெண்கள் கூட தவறாக தொடர்பு வச்சுக்கிட்டு அதே சமயம் போதைப் பொருளுக்கும் அதிகமாக அடிமையாக மாறிடுவார். அதுக்கப்புறமா கொஞ்ச நாள் கழித்து அப்படியே கிராமத்துக்கு வந்துடுறாரு. கிராமத்துக்கு வந்ததுக்கப்புறமும் இதே மாதிரி நிலை வந்து திரும்ப திரும்ப தொடர்ந்துக்கிட்டே இருந்திருக்கு. இதை பார்த்த சிவாஜி சார் ஒரு அப்பாவா மகனை கண்டிச்சிருக்காரு. அப்படி கண்டிச்சதுனால கோவப்பட்டு, இனிமேல உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, உங்களை இந்த ஊரில் அசிங்கப்படுத்துகிறேன் பாருங்க அப்படின்னு சொல்லி அதுக்கான வேலை என்னையோ அதை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாரு அந்த மகன். இதனால் மனமுடைந்து இருக்கக்கூடிய சிவாஜி சார் தன் மனதில் இருக்கக்கூடிய வலியோட பாடக்கூடிய ஒரு பாடல் தான் இந்த ஒரு பாடல்.
வளர்த்த கடா முட்டை வந்தா வச்ச செடி முள்ளானா.
இந்த ஒரு பாடலை வந்து நார்மலாக எல்லாருமே கேட்டிருப்பீங்க. கிட்டத்தட்ட பாருங்களேன், 2 மகன்களை பெற்ற ஒரு தந்தையுடைய நிலையில இருந்து கவியரசர் கண்ணதாசன் எழுதிய இந்த ஒரு பாடல் ரசிகர்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றது. இந்த ஒரு பாடலை எழுதும்போது தான் கண்ணதாசனும் அழுதிருக்காரு. அட் the same time அந்த பாடலுக்கு பின்னணி இசையமைத்த MSVயும் அழுதுட்டாரு. அதே நேரம் இந்த ஒரு பாடலை பாடிய TMS கூட இறுதியில் ஒரே வரிய 3 விதமான குரலில் பாடி அழுதுட்டாரு.
பிள்ளை வகையாக மாறுவது என்னாளு.
பிள்ளை வகையாக மாறுவது என்னாளு.
அதுக்கப்புறம் நடிக்கும் போது கூட சிவாஜி சார் இந்த ஒரு வரியை கேட்டு கண் கலங்கி அழுதுட்டாராம். இந்த ஒரு பாடல் இன்னைக்கு வரைக்குமே ரசிகர்கள் மத்தியில் நல்ல ஒரு வரவேற்பை பெற்றிருக்கு. கண்ணதாசன் அவர்கள் தன்னுடைய பாடல் மூலமாக பலரையும் அழ வச்சிருந்தாலுமே ஒரு பாடலுக்காக இசையமைப்பாளரும் நடிகரும் பாடகரும் அப்படின்னு சொல்லி பலரையும் அழ வைத்த ஒரு பாடல் அப்படின்னா அது இந்த ஒரு பாடல் தான். இதற்கு கவியரசர் கண்ணதாசன் அவர்களுக்கு மிக்க நன்றியை நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். சரி, ஓகே, இப்போ இந்த ஒரு சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கின்றேன். நன்றி.